Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் ஆஸ்திரேலியா இருக்க ஈஸ்டர்ன் சைடில் கடலுக்குள்ள ஒரு மீனவர் மீன் பிடிக்க போறாரு. பல மைல் தூரம் கடலுக்குள்ள அவர் பயணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் அட்டா அப்படிங்கிற ஒரு ஐலாண்டுக்கு பக்கத்துல போறாரு. இந்த ஐலாண்டை பத்தி சொல்லணும்னா இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஐலாண்ட், கம்ப்ளீட்லி இன்ஹாபிட்டட்னு சொல்லுவாங்க. அதாவது அங்க யாருமே மனிதர்களே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மீனவரும் போட்ல இருந்து மீன் பிடிச்சிட்டே வரும்போது அவர் கையில வச்சிருக்க பினாக்குலரை வச்சு இப்படி பார்த்துக்கிட்டே வராரு. அந்த ஐலாண்டில் நிறைய மலைப்பகுதிகள் இருக்கு. மலைப்பகுதிகள் மேல எல்லாமே நிறைய மரங்கள் இருக்கு. அப்படி பினாக்குலர் இப்படி பார்த்துட்டே வர்றாரு. திடீர்னு அந்த மலைப்பகுதியிலேருந்து மரங்களுக்கு இடையிலேருந்து நிறைய புகை வர ஆரம்பிக்குது. இவருக்கு ஒண்ணுமே புரியல. அங்க மனிதர்கள் யாருமே இல்லைங்கிறது இவருக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட இந்த ஐலாண்ட்ல இருந்து எப்படி இவ்வளவு புகைகள் வருதுன்னு இவருக்கு கொஞ்சம் பயங்கர ஆச்சரியமாகி தொடர்ந்து பினாக்குலர்ல ஃபுல்லா பார்த்துட்டே வர்றாரு. அப்படி பார்த்துட்டு வரும்போது அங்க புகை மண்டலத்துக்கு இடையில ஒரு மிகப்பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்தோட உச்சியிலிருந்து ஒரு மனிதன் இப்படியே கையை காட்டி இவரை நோக்கி கையை காட்டுறான். இவருக்கு ஒரு நிமிஷம் பயங்கர ஷாக் ஆயிருது. Because அங்க மனிதர்களே இல்லைங்கிறது இவருக்கு தெரியும். அப்ப மரத்துல இருந்து கை காட்டுற அந்த நபர் யாருன்னு இவருக்கு தெரியல. பட் தொலைதூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த நபரை பார்க்கும்போதே ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்னு தெரியுது. பட் இவங்களுக்கு உதவி செய்ய போறோம்னு சொல்லிட்டு இந்த ஐலாண்டுக்குள்ள போனா தனக்கும் ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறது இந்த மீனவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் போட்டை திருப்பலாங்கிற மாதிரி போட்டை திருப்பிட்டு இருக்கப்போ அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, மரத்துல இருந்த அந்த மனிதன் திடீர்னு காணாம போயிடுறான். பட் அவர் பினாக்குலர் எப்படி கீழே வச்சு பார்க்கும்போது அந்த மனிதன் மலை உச்சிலிருந்து அப்படியே நீருக்குள்ள விழுந்து அப்படியே கடல்ல நீச்சல் அடிச்சு இவரோட போட்டை நோக்கி பயணம் பண்ணி வர்றதை பார்த்து இவருக்கு ஒரு செகண்ட் தூக்கி வாரி போட்டுருச்சு. தன்னை ஏதோ பண்ண போறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட இந்த மீனவர் அந்த போட்ல வச்சிருந்த ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு அந்த நபரை சுட்டு தள்ளுறதுக்கு ரெடியா இருக்காரு. அந்த நபரும் அந்த ட்ரைப்ஸும் அப்படியே மெதுவா நீச்சல் அடிச்சு போட்டு கிட்ட வந்தவன இவர் இப்படி துப்பாக்கியை வச்சு சுடுறதுக்கு ரெடியா இருக்கும் போது அந்த நபர் தண்ணிக்குள்ள இருந்துட்டு ரெண்டு கையை நோக்கி சொல்றாரு, இங்கிலீஷ்ல பேசுறாரு, தயவு செய்து என்ன சுற்றாதீங்க, நான் சாதாரண ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சொல்ல விட்டு இவருக்கு கொஞ்சம் புரியல. Because அந்த பையனோட உடம்பு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் முடியா இருக்கு, பல நாள் குளிக்காம சரியா சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருக்கிற ஒரு நபர் மாதிரி இருக்கு. சரின்னு சொல்லிட்டு இவர் துப்பாக்கியை மெதுவாக இறக்கிட்டு நீ யாருன்னு கேட்கிறாரு. அப்போ அந்த பையன் என்ன சொல்றான், நான் இதே பக்கத்தில் இருக்கிற டாங்கா அப்படிங்கிற கண்ட்ரியை சேர்ந்தவன் தான். நான் மட்டுமல்ல, என்னோட சேர்ந்து மொத்தம் ஆறு பேரும் இந்த அட்டாங்கிற ஐலாண்டில் பதினஞ்சு மாசமா தனிமையில மாட்டிட்டு சாப்பாடு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி கேட்கிறான். இந்த பையன் சொல்றதுல சில உண்மை இருக்கிறதுனால சரி மத்த அஞ்சு பேரையும் வர சொல்லு அப்படிங்கிறாரு. இங்க இருந்து இந்த பையன் சிக்னல் கொடுக்குறான்ல, அடுத்த அஞ்சு பேரும் அந்த மலை உச்சிலிருந்து குதிச்சு நீச்சல் அடிச்சு இந்த போட்டை நோக்கி வர்றாங்க.
இந்த ஆறு பேரையும் அவர் போட்ல ஏத்திக்கிறாரு. இந்த ஆறு பசங்க யாரு, அவங்க எப்படி இந்த ஐலாண்டில் வந்து தனியாக மாட்டிக்கிட்டாங்க, இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன, அப்படி ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த ஐலாண்டில் பதினஞ்சு மாசங்கள் எப்படி அவங்க சர்வை பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான survival as well as motivational ஸ்டோரியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தில் பல வருடங்களுக்கு முன்னாடி கேஸ்டவேங்கிற மாதிரி ஒரு படம் வந்துச்சு. அதில் ஃபெடெக்ஸ் கம்பெனி ஓனர் ஒரு பிரைவேட் ஜெட்டில் கடல் மேலே பறந்துட்டு இருக்கும்போது அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிரும். அதில் அவர் கடலுக்குள்ள விழுந்துருவாரு. எல்லாருமே அவர் இறந்து போயிட்டாரு நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் அங்க இருக்கிற ஒரு தீவுல அவர் மாட்டிப்பாரு. ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த தீவுல பல வருடங்கள் அவர் தனிமையில இருந்து கஷ்டப்பட்டு சர்வே ஆகி திரும்பவும் வருவாரு. இந்த மூவி ரொம்ப ஃபேமஸான மூவி. பட் இது ரியலா நடந்த கதை கிடையாது, இது ஒரு கற்பனை கதை. பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையும் கிட்டத்தட்ட இந்த கேஸ்டவேங்கிற மூவியோட ஒத்து போறதுனால இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஸ்டோரியை எல்லாருமே டாங்கன் கேஸ்டவே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆட்டா ஐலாண்டில் அப்படி என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இந்த கதை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா டாங்கா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரில இருந்து ஆரம்பிக்குது. இது மத்த மாதிரி கண்ட்ரி கிடையாது, இது கடலுக்கு நடுவுல இருக்கிற ஒரு கண்ட்ரி. மொத்தம் நூத்தி எழுபத்தோரு தீவுகள் சேர்ந்ததா இந்த டாங்காங்கிற கண்ட்ரி. என்னதான் இவ்வளவு தீவுகள் இருந்தா கூட இந்த நூத்தி எழுபத்தோரு தீவுல நாற்பத்தோரு தீவுகள் இன்ஹாபிட்டட்னு சொல்றாங்க. அதாவது அங்க மனித நடமாட்டமே இருக்காது, கம்ப்ளீட்டா தனிமைப்படுத்தப்பட்ட தீவு. அங்க உள்ள போனா வெளியில வர்றது ரொம்பவே கஷ்டம். அந்த மாதிரி தான் ஒரு டேஞ்சரான நாற்பத்தோரு தீவுகள் இந்த நாட்டில் உள்ளடங்கி இருக்கு. என்னதான் இவ்வளவு தீவுகள் இருந்தா கூட டாங்கா டேப்பு அப்படிங்கிற அதிக நிலப்பரப்புள்ள ஒரு தீவுல மட்டும்தான் இங்க மக்கள் ரொம்பவே வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த டாங்கா டேப்பு அப்படிங்கிற ஒரு தீவுல ஒரு ஆறு பசங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற ஒரு கேத்தலிக் ஸ்கூல்ல ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. அங்கேயே ஹாஸ்டல்லையும் தங்கியிருக்காங்க. இந்த ஆறு பசங்க படிச்ச அந்த ஸ்கூல் அவ்வளவு ஸ்ட்ரிக்டான ஸ்கூல். அதாவது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் படிப்பு, சாயங்காலம் ஹாஸ்டலுக்கு உள்ள போனவனை டீச்சர் சொல்றதை கேட்கணும், ஸ்டடி அப்படின்னு. பத்து மணிக்கு கரெக்டா பெட்டுக்கு போயிடணும், காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், பிரேக்கே கிடையாது. வீக்கெண்ட் ஒரு நாளைக்கு மட்டும்தான் வெளியில விடுவாங்க. அப்படி வெளியில போனா கூட டீச்சரோட சூப்பர்வைசர்ல தான் வெளியில போனோம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல ஒரு போட்டோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஏழு பசங்களும் தான் அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. Sione, Stephen, Luke, Kolo, Mano and David அப்படிங்கிற இந்த ஏழு பசங்களுக்கும் இந்த ஸ்கூல்ல இருக்க ஸ்ட்ரிக்டான வாழ்க்கை ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிக்குது. அதனால இந்த ஏழு பேரும் ஒரு நாள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, நாம பேசாம இந்த ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சிடலாம், இந்த தீவுல இருந்து தப்பிச்சு போயிடலாங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. சரிப்பா தப்பிச்சு போறோம், எங்க போறோம் அப்படின்னு பார்த்தா இவங்க இருக்கிற அந்த தீவுல இருந்து கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஃபிஜிங்கிற மாதிரி இன்னொரு தீவு இருக்கு. நம்ம அங்க போவோம், ஜாலியாக ஏதாவது ஒரு வேலை பார்ப்போம், இந்த மாதிரி ஸ்கூல் டென்ஷன் இல்லாம ஒரு சுத்தமான வாழ்க்கையை நம்ம பார்ப்போம்னு சொல்லி முடிவு பண்றாங்க. சரி எப்படி தப்பிச்சு போறது அப்படிங்கிற மாதிரி அவங்க திங்க் பண்ணும்போது இவங்க ஸ்கூலுக்கு வெளியில வந்தீங்கன்னா ஒரு மீனவர் இருக்காரு. வெளியில வந்தாலே நிறைய கடல் பகுதியா இருக்கும். அங்க இருக்க ஒரு மீனவர் கூட இந்த பசங்களுக்கு ஏற்கனவே ஒரு சண்டை இருந்திருக்கு. பட் அந்த மீனவர் எந்த இடத்துல அவரோட போட்டை பார்க் பண்ணுவாரு அப்படிங்கிற எல்லா தகவலும் இவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பசங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, நம்ம நைட்டு எல்லாருமே தூங்க விட்டு இந்த ஸ்கூல்ல இருந்து கிளம்பி இந்த மீனவரோட போட்டை திருடிட்டு போனோம் அப்படின்னா ஒரு மூணு நாலு நாள் கடல்ல செயில் பண்ணோம், ஃபிஜிங்கிற அந்த தீவுக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாங்கிற மாதிரி ஒரு நாள் தப்பிச்சு போறதுக்கு முடிவு பண்றாங்க. இந்த பசங்க ஆறு பேருமே ஸ்கூல் படிக்கிற பசங்க. இவங்களுக்கு கடலுக்குள்ள நெடுதூரம் பயணம் பண்ணி எந்த ஒரு பழக்கமும் கிடையாது, அதுக்குரிய அனுபவமும் கிடையாது. அப்படி இருந்தா கூட இந்த ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு நாள் குறிக்கிறாங்க. அன்னைக்கு அந்த ஸ்கூல்ல எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் நைட்டு கரெக்டா ஒரு மணிக்கு இந்த ஆறு பேரும் அந்த ஸ்கூல்ல இருந்து கிளம்பி வர்றாங்க. அந்த ஸ்கூல்ல கிச்சன்ல இருக்கிற சில சாப்பாட்டு பொருட்களை திருடிக்கிறாங்க. அதாவது இவங்க பயணம் பண்ணி போகணும் அப்படின்னா எப்படியும் ஒரு நாலஞ்சு நாளாவது ஆகும். அதுல இவங்களுக்கு பயணத்துக்கு தேவைப்படுற நிறைய பழங்கள், பனானா, அதுக்கப்புறம் மேங்கோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அங்க என்னெல்லாம் சாப்பாட்டு பொருட்கள் கிடைக்குதோ அதை எடுத்துக்கிறாங்க. வாட்டர் பாட்டில்ஸ் நிறைய எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோகனட் தேங்காய் நிறைய எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த பயணம் எந்த களைப்பும் இல்லாம எந்த சிரமமும் இல்லாம போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் பக்காவா எடுத்துட்டு அந்த பசங்க போட்ல ஏறுறாங்க. இவ்வளவு ஒரு வழியே தெரியாத, திசை தெரியாத ஒரு கடலுக்குள்ள பயணம் பண்றதுக்கு இந்த சின்ன போட்டும் அதில் இருக்க உணவுப் பொருட்களும் போதுமா? கண்டிப்பா போதாது. இந்த பசங்களுக்கு சரியா அனுபவம் இல்லை அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ரெண்டு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த பயணத்துக்கு தேவையான வழிகாட்டியான காம்பஸை கண்டிப்பா மறந்துடுறாங்க. Because எந்த திசையில பயணம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த காம்பஸ் தான் சொல்லும். அதையே வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது மிக முக்கியமா இவங்க பயணம் பண்ற அந்த இடத்துல இருந்து ஃபிஜிங்கிற அந்த இடத்த பயணம் பண்றதுக்குரிய மேப் அதையும் விட்டுட்டாங்க. ஸோ ரெண்டு மிக முக்கியமான வழிகாட்டியை விட்டுட்டு அந்த சின்ன போட்ல இந்த ஆறு பசங்களும் நடு ராத்திரி ஒரு பயங்கரமான அதே டயத்துல ரொம்ப ஆபத்தான ஒரு பயணத்தை தொடங்குறாங்க. கரெக்டா காலையில ஒரு மணிக்கு தன்னோட பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களோட மனசுல எப்படி தோணுதுன்னா, இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டூ ஹவர்ஸ் அந்த போட்டை ரொம்ப ஃபாஸ்டா செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க உடம்புல எல்லாரோட உடம்புல எனர்ஜி இருக்கு, ஒரு வேகம் இருக்கு. பட் சிறிது நேரம் போக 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 எல்லாருமே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. அவங்களால தூங்காம அந்த போட்டை டிரைவ் பண்ண முடியல. Because இவங்க ஸ்கூல்ல எல்லாமே நைட்டு பத்து மணிக்கே படுத்து பழகிட்டாங்க. இந்த மாதிரி நைட்டு முழிச்சு பழக்கம் இல்லைங்கிறதுனால அந்த போட்டை செலுத்துறதே ரொம்ப சிரமமா இருக்கிறதுனால இந்த ஆறு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே கண் அசந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கண் அசந்து அவங்க தூங்க ஆரம்பிக்க விட்டு போட்டை எந்த திசையை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படிங்கிற கண்ட்ரோல் இவங்க கிட்ட இல்லாம போகுது.
இப்போ போட்டு காத்து எந்த பக்கம் அடிக்குதோ அந்த டைரக்ஷன்ல கொஞ்சம் கொஞ்சமா திசை மாறி பயணம் பண்ண ஆரம்பிக்குது. இப்படி அந்த பசங்க அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது காலையில அஞ்சு மணி இருக்கும். திடீர்னு டமால் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. இந்த பசங்க எல்லாருமே அப்படி எழுந்துச்சு பார்க்கும்போது ஒரு பயங்கரமான புயல் வர ஆரம்பிக்குது. இடி மின்னலோட பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிக்குது. உடனே கடல் அலைகள் இப்படி வருது, இந்த போட்டுமே ஆட ஆரம்பிக்குது. எப்ப வேணாலும் கடலுக்குள்ள விழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. உண்மையிலேயே இந்த சின்ன பசங்களுக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு எப்படியாவது இந்த புயல் கிட்ட இருந்து தங்களை காப்பாத்துங்கிற மாதிரி வேண்டிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் இந்த புயல் ஆக்ரோஷம் குறைப்புறம் கடல் அலைகளும் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்மூத்தாக ஆரம்பிக்குது. அப்ப இவங்க போட் கண்ட்ரோலுக்கு வருது. பட் அப்போ அன்பார்ச்சுனேட்டா இவங்க சாப்பாட்டுக்காக எடுத்துட்டு வந்த எல்லா பொருட்களும் கடலுக்குள்ள போகுது. ஒரு ரெண்டு மூணு தேங்காய் மட்டும் இருக்கு. உடனே அந்த பசங்க அந்த தேங்காவை உடைச்சி உள்ள இருக்க தண்ணியை குடிக்கிறாங்க. பிளஸ் எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்ப தேங்காவை இப்படி வச்சுக்கிட்டு அதுல இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறாங்க. மேலும் இந்த பசங்களுக்கு மீன் பிடிச்செல்லாம் பெரிய லெவல்ல பழக்கம் இல்லை. அதனால அந்த போட்டுக்குள்ள இருந்தே ஒரு மீனை பிடிச்சு சாப்பிட்ற அளவுக்கும் இந்த பசங்களுக்கு திறமை இல்லை. உண்மையிலேயே சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம எந்த திசையை நோக்கி பயணம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா கூட இல்லாம நாளைக்கு நம்ம உயிரோட இருப்போமா அப்படிங்கிறது கூட தெரியாம நம்பிக்கை இழந்து அந்த போட்டிலேயே இந்த ஆறு பசங்களும் அவ்வளவு டயர்டா சோகமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில மணி நேரங்கள் நாட்கள் ஆகுது, நாட்கள் வாரங்கள் ஆகுது. கிட்டத்தட்ட ஏழு நாள் இதே மாதிரி போட்ல திசை தெரியாம காத்துல எந்த பக்கம்லாம் போட்டு பயணம் பண்ணுதோ அந்த திசையை நோக்கி இந்த பசங்களும் போட்டை ஃப்ரீயா விட்டுறாங்க. Because அந்த போட்டை செயில் பண்ற அளவுக்கு இவங்க உடம்புல திராணி இல்லை. இப்படியே அவங்க இருந்துட்டு இருக்க இந்த நேரத்துல கிட்டத்தட்ட எட்டு நாள் கழிச்சு இந்த போட் அப்படியே காத்தோட திசையிலே பயணம் பண்ணிட்டு வரும்போது தொலை தூரத்துல முதல் டைமா ஒரு நிலப்பகுதியை பாக்குறாங்க. அதை பார்த்தவனே இந்த பசங்களுக்கு ஒரு ஹாப்பி ஆச்சு. ஓகே, பக்கத்துல ஒரு தீவு வந்துருச்சு, இந்த தீவை நோக்கி நம்ம பயணம் பண்ணா கண்டிப்பா உயிர் பழச்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்போ தன்னோட உடம்புல இருக்க அவ்வளவு எனர்ஜியும் வரவழைச்சிட்டு அந்த படகை ஓட்டுறக்குரிய துடுப்பும் புயல்ல காணாம போயிடுச்சு. அதனால இந்த பசங்க வெறும் கையை வச்சுட்டு அந்த போட்டை செயல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Because சரியா சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அவங்க உடம்பே டீஹைட்ரேட் ஆயிருக்கு. பட் அப்படி இருந்தாலும் இந்த தீவுக்கு போனா நம்ம உயிர் பழச்சிடலான்ட்டு கஷ்டப்பட்டு செயல் பண்ணிட்டு போறாங்க. அப்போ அந்த தீவுக்கு பக்கத்துல போனவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அது என்னமோ போறோம், போட்டை பார்க் பண்றோம், அப்படியே அந்த தீவுல போவோம், மக்கள் இருப்பாங்க, நம்மளுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு போனா அவங்க போய் சேர்ந்தது அட்டாங்கிற ஒரு இன்ஹாபிட்டேட்டட் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு தீவுக்கு போயிருக்காங்க. இந்த தீவுல ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அப்படி தீவுல போய் லேண்ட் ஆனவனா நிலப்பரப்புக்கு போக முடியாது.
அந்த தீவு எப்படி இருக்குன்னா பல அடி உயரத்துல ஒரு மலை மேல இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து போனோம் அப்படின்னா நேரா பாறை பகுதியில் தான் போய் ஜாயின் பண்ணுவோம். இன்கேஸ் அவங்க அந்த தீவுக்குள்ள போகணும்னா அந்த மலையை பிடிச்சு மேலே ஏறி போனாதான் போக முடியும். பட் இந்த பசங்களோட கெட்ட நேரமா என்னன்னு தெரியல, இவங்க எப்போ அந்த அட்டாங்கிற தீவுக்கு பக்கத்துல போகும்போது சுத்தி எங்க பார்த்தாலும் பாறையா இருக்கு. அப்ப வந்துச்சு பாருங்க ஒரு அலை, ஒரு பெரிய அலை வந்து இவங்க போட்டையை தலைக்குப்புற திருப்பி விட்டுருச்சு. அதுல போட்டு பக்கத்துல இருக்க பாறைகள்ல மோதி துண்டு துண்டா சிதறி போகுது. இந்த பசங்க ஃபார்ச்சுனேட்டா சின்ன சின்ன காயத்தோட உயிர் தப்பிச்சுட்டு எல்லாருமே ஒரு பாறையை பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க. இப்போ மெது மெதுவா அந்த பாறையை பிடிச்சு அந்த இடத்துல இருக்க ஒரு நிலப்பரப்புக்கு வந்து சேர்றாங்க. பட் அந்த நிலப்பரப்பு கூட இப்போ கடல் மட்டத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு. இவங்க ஆக்சுவலா அந்த தீவுக்குள்ள போகணும்னா ஒரு மிகப்பெரிய உயரமான மலை இருக்கு, அதை தாண்டி தான் போயாகணும். இப்போ இந்த பசங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் தான் இருக்கு. ஒன்று, உடம்புல சக்தியை வர வச்சுட்டு அந்த மலைப்பகுதியை ஏறி அந்த ஐலாண்டுக்குள்ள போனா அட்லீஸ்ட் சாப்பிட்றதுக்காக ஏதாவது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கீழே இங்கேயே இருந்து சாக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை. பட் இவங்க உடம்புல ரொம்பவே பாடி டீஹைட்ரேட் ஆனதுனால இப்போ அவங்களுக்கு தண்ணி தேவைப்படுது. கடல் தண்ணியை குடிக்க முடியாது. அப்போ இந்த பசங்களுக்கு சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் என்ன தேவைப்படுதுன்னா சீகல்னு சொல்லுவாங்க, கடற்பறவைகள். இந்த கடற்பறவைகள் இந்த பசங்க எங்க இருக்காங்களோ அங்க அந்த கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கிற பாறைகள்ல வந்து உட்கார்ந்துருக்கு. இந்த பசங்க வேற வழியே இல்லாம அந்த கடற்பறவைகளை பிடிச்சு அதோட கழுத்தை கடிச்சு அதுக்குள்ள இருக்கிற ரத்தத்தை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் அவங்களுக்கு தண்ணி. அதுக்கப்புறம் அவங்க பசியை தீக்கிறதுக்கு அந்த கடற்பறவைகளை உயிரோட சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு மணி நேரம் இல்ல, ரெண்டு மணி நேரம் இல்ல, மொத்தம் முப்பத்தி மூணு மணி நேரம் அந்த கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கிற பாறைகளுக்குள்ளேயே வாழ ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கு. அந்த குகைக்குள்ளேயே போய் டெம்பரவரியா தங்க ஆரம்பிக்கிறாங்க. பட் அந்த பசங்களுக்கு ஒண்ணு மட்டும் புரியுது, நம்ம நெடுநேரம் இங்க லாங்கா இருக்க முடியாது, அதனால நம்ம கண்டிப்பா மேலே ஏறி போறதான் பெஸ்ட் ஆப்ஷன்ங்கிற மாதிரி முடிவு பண்ணி ஒரு முப்பத்தி மூணு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரா இப்போ அந்த சீகல்ல இருக்கிற அந்த பிளட்டை ஃபுல்லா குடிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள கொஞ்சம் எனர்ஜி வந்துருச்சு. அந்த மலைப்பகுதியை கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சு ஏறி போறாங்க. அவ்வளவு டேஞ்சரான ஒரு கிளிஃப் ஆக்சுவலி. இன் கேஸ் லேசா வலிக்கு கீழே விழுந்தா அவ்வளோதான், ஸ்பாட்லேயே அவுட் ஆயிடுவான். பட் வேற வழியே இல்லாம இந்த ஆறு பசங்களும் ரொம்ப கிளவரா அந்த மலையில ஏறி ஃபைனலா இந்த ஐலாண்டுக்குள்ள போறாங்க. கஷ்டப்பட்டு இந்த மலை மேல ஏறி அட்டாங்கிற அந்த ஐலாண்டுக்குள்ள போன இந்த ஆறு பசங்களுக்கும் ஒரு பேரதிர்ச்சி தான் காத்துட்டு இருக்கு. அந்த ஐலாண்ட்ல ஒருத்தர் கூட இல்ல. நூறு வருடங்களுக்கு முன்னாடியே அந்த ஐலாண்டுல இருந்து மக்கள் காலி பண்ணி போயிருக்காங்க. பழங்குடி இனத்தை சேர்ந்த நிறைய பேர் இந்த ஐலாண்டில் இருந்திருக்காங்க. பட் ஸ்லேவ் ட்ரேடர்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இந்த அடிமைகளை இந்த மாதிரி ட்ரைபல்ஸை கடத்திட்டு போய் அவங்கள விலை கொடுத்து இன்னொருத்தவங்ககிட்ட விற்கிறது இல்லை ட்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கிற ஸ்லேவ் ட்ரேடர்ஸ் நூறு வருடங்களுக்கு முன்னாடியே இந்த ஐலாண்டில் இருக்கிற ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த நூறு வருடங்களா இந்த ஐலாண்டில் யாருமே இல்லை. பட் இங்கே ஏற்கனவே வசித்த பழங்குடி மக்கள் அவங்க வசிக்கிறதுக்காக சின்ன சின்ன கூரை வீடுகளை செட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த பசங்க இனிஷியலா அதுல போய் தங்கிக்கிறாங்க.
பட் என்னதான் இந்த ஐலாண்டுக்குள்ள வந்தா கூட ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தேவையான ரெண்டு மிக முக்கியமான விஷயம் சரியான சாப்பாடு, குடி தண்ணீர். பட் இந்த பசங்களுக்கு குடி தண்ணீர் தான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு. அங்க குடிக்கிற அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் எதுவுமே இல்லாதனால இவங்க எப்படி அந்த மலையில கீழே இருக்கும்போது அந்த கடற்பறவையை பிடிச்சு அதோட ரத்தத்தை குடிச்சாங்களோ இப்பவும் அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. மேலே வந்ததுக்கு அப்புறம் கூட கடற்பறவைகளை பிடிச்சு பிடிச்சு ரத்தத்தை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு பார்க்கும்போது அந்த கடல்ல இருக்கிற மீன்களை எப்படி பிடிக்கலாங்கிற மாதிரி கத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அங்க இருக்கிற மரக்கிளைகளை உடைச்சி அதை ஷார்ப்பா ஆக்கி அதை அப்படியே தண்ணிக்குள்ள ஓடுற மீனை குத்தி பிடிக்கிற வித்தையை கத்துக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல மாதங்கள் போராட்டத்துக்கு அப்புறம் தான் கரெக்டாக அவங்களுக்கு மீன் பிடிக்கவே தெரியுது. ஸோ இப்போ ஃபைனலாக மீன் பிடிக்கிறாங்க, அதை சாப்பிட்றாங்க, குடிக்கிறதுக்கு அந்த கடற்பறவையோட ரத்தம் இருக்கு. பட் இந்த பசங்களுக்கு நெருப்பை எப்படி உண்டு பண்ணணுங்கிறது தெரியல. அதனால தான் பிடிக்கிற மீன்கள் எல்லாத்தையும் அப்படியே பச்சையாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் த கடற்பறவைகளோட ரத்தத்தை கூட பச்சையா அப்படியே குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில மாதங்கள் போயிட்டு இருக்கு. பட் இந்த பசங்களுக்கு அப்போ புரியுது, நம்ம ரொம்ப நாள் இதே மாதிரி பச்சையா ஒரு மீனையும் கடற்பறவையோட ரத்தத்தையும் குடிச்சிட்டு வாழ முடியாது, எப்படி அது நெருப்பை உண்டாக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி அப்பதான் பழைய படிச்ச எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி ரெண்டு மரக்கிளைகளை வச்சு அதை ஹீட் பண்ணி ஃபைனலா நெருப்பை உண்டு பண்றாங்க. இதுதான் இந்த பசங்களுக்கு இந்த தீவுல கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ச இப்ப இந்த பசங்களுக்கு எப்படி நெருப்பை உண்டு பண்றதுங்கிறது மாதிரி தெரியறதுனால இந்த ஃபயரை ஏன் நம்ம கிளவரா பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. ரெண்டு இடங்களை அவங்க ஃபயரை இருபத்தி நாலு மணி நேரம் எரிஞ்சுக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அந்த தீவுக்குள்ள எங்கெல்லாம் சமைக்கிறாங்களோ அங்க ஒரு ஃபயரை வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தீவோட மலை உச்சியில நிறைய ஃபயரை இருபத்தி நாலு மணி நேரம் எரிய விடுறாங்க. அதுல இருந்து நிறைய புகை மூட்டம் வருது. அதை எதுக்காக பண்றாங்கன்னா, இன்கேஸ் இந்த கடல் மார்க்கம் வழியா ஏதாவது ஒரு கப்பலோ போட்டோ யாராவது போனா இங்க நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும், அதுல இருந்து வர்ற புகையை வச்சு அவங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், அப்ப நம்ம அந்த தீவுல இருந்து தப்பிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. பட் இந்த பசங்க ரொம்ப கிளவரா டீமா ஒர்க் பண்றாங்க. மொத்தம் ஆறு பேர்ல மூணு மூணு பேரை ரெண்டு டீமா பிரிச்சுக்கிறாங்க. ஒருத்தவங்க மலை உச்சியில எரியிற அந்த நெருப்பை பார்த்துக்கிறாங்க, இன்னொருத்தவங்க சமைக்கிறதுக்காக பயன்படுத்துற அந்த நெருப்பை பார்த்துக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். Because அது அணைஞ்சு போச்சுன்னா திரும்ப உருவாக்க முடியுமான்னு தெரியலங்கிறதுனால இரவு பகல் பார்க்காம ஒருத்தர் தூங்குனா இன்னொருத்தர் முழிச்சிருந்து விறகு கட்டைகளை அதுல போட்டு போட்டு அந்த நெருப்பு அணைய விடாம பார்த்துட்டு இருக்காங்க. என்னதான் அந்த பசங்க நெருப்பை உண்டு பண்ணா கூட இப்ப சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் பிரச்சனை இல்லாம இருந்தா கூட இந்த தீவுல அவங்களுக்கு பல சேலஞ்சஸ் இருக்கு. Because இவங்க இன்னுமே குடி தண்ணீருக்காக அந்த கடற்பறவைகளோட ரத்தங்களை தான் குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கடற்பறவைகள்லாம் எங்க இருக்கும்? அங்கங்க சின்ன சின்ன மலை இடுக்குல போய் தான் இருக்கும். ஸோ இந்த பசங்க சும்மா டைரக்டா போய் அவ்வளோ ஈஸியாக பிடிச்சிட்டு வர முடியாது. ஒரு கடற்பறவையை பிடிக்கணும் அப்படின்னா மலை உச்சிக்கு போகணும், கொஞ்சம் இறங்கி கஷ்டப்பட்டு ஒரு டெசர்டடான ஏரியாவில் போய் தான் அதை பிடிச்சிட்டு வரணும். அந்த மாதிரி தான் ஒரு நாள் இந்த கேங்கில் இருக்கிற ஸ்டீஃபன் அப்படிங்கிற ஒரு பையன் மலை உச்சிக்கு போய் அங்க இருக்கிற கடற்பறவையை பிடிக்கும் போது நிலை தடுமாறி மலை உச்சியிலேருந்து விழுந்துடுறான். அப்படி விழுந்த யாருமே கண்டிப்பா அந்த டிஸ்டன்ஸை பார்க்கும்போது உயிர் பழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட் லக்கிலி இந்த ஸ்டீஃபன் கொஞ்சம் தண்ணிக்குள்ள விழுந்தா கூட அவனோட கால் பகுதியில் பாறைகள்ல அடிபட்டதுனால எலும்பு முறிவுகள் ஏற்படுது. உடனே இதை பார்த்த மற்ற அஞ்சு பசங்களும் அந்த மலை உச்சியிலிருந்து இறங்கி வந்து இந்த ஸ்டீஃபனை ரெக்கவர் பண்ணி அவனை படுத்த படுக்கையா வச்சு ட்ரீட் பண்றாங்க. Because இவங்க இருக்கிற தீவுல எலும்பு முறிவுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. அந்த எலும்பு முறிவு அதுவே சரியானதா உண்டு. ஸோ இப்போ ஆறு பேரும் ஸோ இது வரைக்கும் ஆறு பேர் இங்க மீன் பிடிக்கிறதுக்கோ இல்லை கடற்பறவையை பிடிச்சி அதோட ரத்தத்தை குடிக்கிறதுக்கோ உழைச்சிட்டு இருந்தாங்க. அதுல இப்போ ஒரு பையனுக்கு அடிபட்டு விழுந்ததுனால மற்ற அஞ்சு பேரும் இந்த வேலைகள்லாம் பிரிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே டயத்துல அடிபட்ட அந்த பையனையும் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் எப்ப பார்த்தாலும் இந்த மீனை பிடிச்சி என்னதான் இப்ப நெருப்புல சமைச்சு சாப்பிட்டா கூட சரியான தண்ணி சோர்ஸ் இல்லாம இந்த பசங்களுக்கு மீன் சாப்பாடே போர் அடிக்க விட்டு நம்ம ஏன் இங்க விவசாயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கங்க கிடைக்கிற சின்ன சின்ன வாழை தண்டுகளை வச்சு ஒரு மிகப்பெரிய விவசாய நிலத்தை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. சக்சஸ்ஃபுல்லா நிறைய வாழை மரங்களை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பயிர் வகைகளையும் பயிரிட்டு சக்சஸ்ஃபுல்லா அதை கல்டிவேட் பண்ணி அதையும் சமைச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னை தற்காத்துக்கிறதுக்கும் இந்த மாதிரி கல்டிவேட் பண்றதுக்கும் தேவைப்படுற கத்திகளை மரக்க மரக்கன்றுகள் வந்து ஷார்ப்பா சீவி உருவாக்குறாங்க. அதாவது அந்த தீவுல என்ன மாதிரிலாம் சோர்சஸ் கிடைக்குதோ அதை அவங்கள பாதுகாக்கிறதுக்காகவும் அவங்கள தேவைக்காகவும் சின்ன சின்ன விஷயங்களை கத்துக்கிட்டு நிறைய விஷயங்களை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த தீவுல ஏதோ தனிமைப்படுத்தப்பட்ட விட்ட மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சா கூட இப்ப இயற்கை கொடுத்த அவ்வளவு சோர்சஸையும் கரெக்டா பயன்படுத்தி இந்த தீவுல நம்ம என்ன பண்ணா உயிரோட வாழ முடியும் அப்படிங்கிற எல்லா வித்தைகளையும் இந்த ஆறு பேரும் கத்துக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு உடற்பயிற்சிக்காக அங்க கிடைக்கிற மரக்கட்டைகளை வச்சு ஒரு ஜிம்மு கூட ரெடி பண்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்டர்டைன்மெண்ட்டுக்காக அங்க இருக்கிற வாழை மர கிளைகளை வச்சு கித்தார் கூட ரெடி பண்றாங்க. ஒட்டுமொத்தத்துல அவங்களோட மன அழுத்தம் குறையிறதுக்காக என்னெல்லாம் அவங்கள ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்கள பாத்துக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் சரி நம்ம இப்போதான் இந்த தீவுல கிடைக்கிற பல விஷயங்களை எப்படி பயன்படுத்துறது நம்மளுக்கு தெரியல, இப்போ இந்த தீவுல கிடைக்கிற மரங்களை வெட்டி நம்ம ஏன் ஒரு போட்டு மாதிரி பண்ணி தப்பிச்சு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதனால அந்த தீவுல இருக்க பல மரங்களை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலா அங்க கிடைக்கிற அந்த வாழை நாற்றுகள் என்னென்னலாம் சோர்ஸ் கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு மர போட்டை ரெடி பண்றாங்க. இந்த போட்டில் நம்ம தப்பிச்சு போகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இவங்க எப்படி அந்த ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு வந்தாங்களோ அதே மாதிரி இந்த மர போட்ல இவங்க வழியில சாப்பிட்றதுக்கு தேவையான வாழைப்பழங்கள், அதுக்கப்புறம் இவங்க பயிரிட்ட உணவு வகைகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை லோட் பண்ணிட்டு அந்த போட்ல ஏறி உட்கார்றாங்க. ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் கூட இவங்க டிராவல் பண்ணல. அன்பார்ச்சுனேட்டா இவங்க பில்ட் பண்ண அந்த மர போட் உள்ளேயே மூழ்கிறது. வேற வழி இல்லாம இந்த ஆறு பேரும் திரும்ப நீச்சல் அடிச்சு இந்த ஐலாண்டுக்கே வர்றாங்க. என்னதான் இந்த ஐலாண்டு எவ்வளவு கஷ்டப்பட்டா கூட கண்டிப்பா ஒரு நாள் நம்மளை காப்பாத்த யாராவது வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த ஆறு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நம்பிக்கை வீண் போகல.
கடவுள் மாதிரி பீட்டர் அப்படிங்கிற ஒரு ஃபிஷர்மேன் ஆக்சிடென்டா அட்டாங்கிற இந்த ஐலாண்டுக்கு பக்கத்தில் வராரு. ஜென்ரலா அவ்வளோ சீக்கிரம் யாருமே இந்த ஐலாண்டு பக்கத்தில் வரமாட்டாங்க. அப்படி இந்த ஃபிஷர்மேன் போட்டை பார்த்த ஒரு பையன்தான் மர உச்சியிலேருந்து கையை காமிச்சிருக்கான். அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ள நீந்தி வந்து இப்போ ஆறு பேருமே பீட்டர் அப்படிங்கிற இந்த நபரோட போட்டில் ஏறி உட்காந்துறாங்க. அப்போ பீட்டர் இவங்க ஸ்டோரி கதையை எல்லாத்தையும் கேட்டு பயங்கர நெகிழ்ச்சியாகி, நீங்க கவலையே படாதீங்க, உங்க குடும்பத்தோட போய் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த ஆறு பேரையும் அந்த பசங்களோட சொந்த நாடான டாங்கா அப்படிங்கிற அந்த தீவை நோக்கி பயணம் பண்ணி கூட்டிட்டு போறாரு. மேலும் இந்த பீட்டர் அவர் போட்ல இருக்க ரேடியோ மூலமா கடற்படை அதிகாரிகளுக்கும் இதை பத்தி தகவல் சொல்றாரு. இந்த மாதிரி ஆறு பசங்க தப்பிச்சு வந்தாங்க, பதினஞ்சு மாசங்களா இந்த தீவுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள மீட்டெடுத்து அவங்க சொந்த ஊருக்கு நான் கூட்டு போயிட்டு இருக்கேங்கிற மாதிரி தகவல் கொடுக்குறாங்க. இதை பத்தி இந்த பசங்களோட குடும்ப உறவுகளுக்கும் சொல்லப்படுது. ஒருத்தர் கூட நம்பல. Because இந்த ஆறு பேரும் பல மாதங்களுக்கு முன்னாடியே கடல்ல மூழ்கி இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு ஏன் அவங்களுக்கு இறுதி மரியாதை கூட செலுத்தி இறுதி சடங்கு கூட அவங்க ஊர்லயே நடத்திருக்காங்க. எல்லாருமே ஓகே, இதுதான் நம்ம பசங்களோட தலைவிதி, இனிமேல் அவங்க நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு மைண்ட் செட்ல இருக்கும்போது இந்த ஆறு பேரும் உயிரோடு இருக்காங்கன்னு சொன்ன அந்த செய்தியை கேட்டு அவங்க குடும்ப உறவுகள் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. இப்ப இந்த ஆறு பசங்களும் தன்னோட குடும்ப உறவுகளை பார்த்து ஆற தழுவி கட்டி பிடிச்சு கதறி அழுகலான்னு உள்ளுக்குள்ள போனவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஆறு பசங்களும் ஒரு ஃபிஷர்மேனோட போட்டை திருடிட்டு தான் ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு வந்து இந்த தீவுல மாட்டிக்கிட்டாங்க. அப்ப அந்த ஃபிஷர்மேன் என்ன சொல்லியிருக்காரு, போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இப்போ இந்த ஆறு பசங்க எப்போ தன்னோட சொந்த ஊர் அந்த டாங்கால போய் இறங்குறாங்களோ, இறங்குனவொடனே போலீஸ் இந்த ஆறு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணணும், அந்த ஃபிஷர்மேனுக்கு போட்டை புதுசாக ஒரு போட்டு வாங்கி கொடுத்தாதான் அவர் தான் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்குவார். இந்த ஆறு பேரும் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வர முடியும். பட் இந்த ஆறு பசங்களோட குடும்ப உறவுகளுக்கு அவ்வளவு பணம் இல்லை. பட் அப்பதான் இவங்களை காப்பாத்திட்டு வந்த அந்த பீட்டருங்கிற நபர் வித்தியாசமா திங்க் பண்றாரு. ஆஸ்திரேலியால சேனல் செவன் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான டிவி சேனல் இருக்கு. அந்த டிவி சேனலுக்கு இந்த ஆறு பசங்களை பத்தின ஒரு இவங்க இந்த மாதிரி தான் ஒரு சர்வைவல் ஆனாங்க, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு ஒரு மெயில் அனுப்புறாரு. இந்த மெயிலை கேட்டவன அந்த சேனல் செவன்கிற அந்த டிவி சேனலுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே, இந்த ஏழு பசங்களோட வாழ்க்கை வரலாற்றை நம்ம ஏன் டாக்குமெண்ட்ரியா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி ஃபைனலா இந்த ஏழு பசங்களோட குடும்ப உறவுகள்கிட்ட பேசி அதுக்கு கான்ட்ராக்டா ஒரு பெரிய தொகையை கொடுக்குறாங்க. இப்போ அந்த குடும்ப உறவுகள் என்ன பண்றாங்க, இந்த தொகையை வாங்கி அந்த ஃபிஷர்மேனு கிட்ட பே பண்ணிட்டாங்க. அவர் போட்டை தான் அந்த பசங்க திருடிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த தொகையை கொடுத்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இப்போ அந்த ஆறு பசங்களும் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகுறாங்க. இப்போ சேனல் செவனுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ண போறாங்க. அந்த டாக்குமெண்ட்ரியை ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த ஆறு பசங்களும் அவங்க குடும்ப உறவுகளும் ரொம்ப பாதுகாப்பா ஒரு கப்பல்ல இவங்க எந்த தீவுல தனிமைப்படுத்தப்பட்டு பதினஞ்சு மாசம் கஷ்டப்பட்டாங்களோ அதே தீவுக்கு திரும்ப போறாங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, பதினஞ்சு மாசம் ஒரு தீவுல கஷ்டப்படும் போது அதுல இருந்து வெளியில வந்தா கூட அந்த ஹாண்டிங் மெமரி அவங்க மனசுல எப்படி இருந்திருக்கும், திரும்ப அந்த இடத்துக்கு போகும்போது எவ்வளவு பதட்டமாகவும் இருந்திருக்கும். இப்போ அந்த இடத்துக்கு போறாங்க. இவங்க பதினஞ்சு மாசங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நடிச்சு காமிச்சு ரொம்ப ரியலிஸ்டிக்கா சேனல் செவன் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்றாங்க. இந்த டாக்குமெண்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆறு பசங்களை பத்தி உலகம் ஃபுல்லா மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. சார், அந்த பதினஞ்சு மாசம் அந்த தீவுல அவங்க சஸ்டெயின் பண்ணி எவ்வளவு விஷயங்களை கத்துக்கிட்டு எவ்வளவு தன்னம்பிக்கை வெளியில வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆறு பசங்களும் உலகம் ஃபுல்லா ரொம்பவே ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த பசங்களுக்கு திரும்ப போய் ஸ்கூல்ல படிக்கிறதெல்லாம் பிடிக்கல. கடைசியா நான் படிச்சு பார்த்த வரைக்கும் எல்லாரும் தனித்தனியா வேற வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் கடைசியா அவங்களை பீட்டருங்கிற ஒரு நபர் காப்பாத்திட்டு வந்தாரு. ஈவன் அவர் கூடயே ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து மீன் பிடிக்க கூட ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பசங்க ஆறு பசங்களும் அவங்க வாழ்க்கையை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட்டை படிச்சு பார்க்கும்போது எனக்கு பயங்கர மோட்டிவேஷனலாக இருந்திருக்கு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, பதினஞ்சு மாசங்கள் அந்த தீவுல அவங்க கஷ்டப்பட்டு வரும்போது அவங்க குடும்ப உறவுகளை பார்த்துருக்கும் போது அந்த எமோஷனல் எப்படி இருக்கும்? Because எல்லாருமே இவங்க இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே அது ரொம்ப எமோஷனலான மொமெண்ட்டாக இருக்கும். அதுவும் தன்னோட குடும்பத்தோடு அவங்க திரும்ப அதே தீவுக்கு போய் அங்கே டாக்குமெண்ட்ரி பண்ணாங்க பார்த்தீங்களா, உண்மையிலேயே அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்குங்கிறத என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ப்ளஸ் இதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பதினஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இந்த பசங்க எந்த ஒரு பிளானும் இல்லாமல் எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் ஒரு போட்டை எடுத்து தப்பிச்சு போய் இந்த ஐலாண்டில் மாட்டிக்கிட்டாங்க. பட் பதினஞ்சு மாசத்துக்கு அப்புறம் இவங்க தப்பிச்சு வரும்போது இடைப்பட்ட அந்த பதினஞ்சு மாசத்துக்குள்ள இந்த ஐலாண்டும் இந்த இயற்கையும் இந்த சூழ்நிலையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை வேற எந்த டீச்சராலையும் கற்றுக் கொடுத்துருக்கவே முடியாது. கண்டிப்பா லைஃப்ல ஒரு ரியல் லெசன் சொல்லுவாங்க, அவ்வளவு சர்வைவல் ஸ்கில் அவங்க கத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்தாங்களா? கண்டிப்பா கிடையாது. ஸோ நம்ம லைஃப்ல ஒரு விஷயம் நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஐயோ நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை வருதே நம்மளால தாங்க முடியாது அப்படின்னு நினைப்போம். பட் ஆக்சுவலாக அந்த பிரச்சனை வந்து நம்மளை கார்னர் பண்ணும் போதான் நம்மளுக்கு உள்ளே இருக்கிற கேப்பபிலிட்டி என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த பசங்க அப்படி திங்க் பண்ணி பார்த்துருப்பாங்களா, பதினஞ்சு மாதம் அந்த ஐலாண்டில் போய் தனியாக நம்ம சர்வே ஆக முடியும்னு? அந்த பதினஞ்சு மாதம் அவங்க சர்வே மட்டும் ஆகலை, எவ்வளோ விஷயங்களை கற்றுக்கிட்டாங்க. விவசாயம் பண்ணியிருக்காங்க, சொந்தமாக ஆயுதங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க, நெருப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க, எப்படி தப்பிச்சு போலான்ட்டு கிளவராக திங்க் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த நெருப்பை மலை உச்சியில் எரிய விட்டுருக்காங்க. எவ்வளவு விஷயங்கள் இந்த வாழ்க்கையும் இந்த சூழ்நிலையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ அதனால நம்ம லைஃப்ல எப்போ பார்த்தாலும் தாங்க முடியாத ஒரு சோகமும் ஒரு தாங்க முடியாத பிரச்சனையை நம்மளை கார்னர் பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாத்தாலையும் அதை ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்குரிய தைரியம் எல்லாத்துக்கும் இருக்கும். பட் கண்டிப்பாக அந்த சூழ்நிலை சில பேருக்கு அது வெளியில் கொண்டு வரும், சில பேருக்கு அது இயற்கையாக கூட இருக்கலாம். நம்மளால் எதுவுமே முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்குள்ள இருக்கிற தைரியசாலியை கண்டிப்பாக வெளியில் கொண்டு வரும். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் நான் பார்த்தது என்ன அப்படின்னா, டீம் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஜென்ரலாக நம்ம இப்போ தனிமையை இப்போ நாங்கள் யூடியூப் பண்ணுறதுலேருந்து எடுத்துக்கோங்க, எல்லாமே டீம் ஒர்க்கு தான். மேபி நான் தனியாக பண்ணிகிட்ருக்கேன், பட் நிறைய யூடியூபர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எடிட்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க, ஸ்டோரி ஒருத்தவங்க எடுத்து கொடுப்பாங்க, எல்லாமே டீம் ஒர்க் தான். சினிமாவும் ஒரு டீம் ஒர்க்கு தான், ஆஃப் ஆஃபீஸில் நம்ம ஒர்க் பண்ணுற ஐடியும் ஒரு டீம் ஒர்க்கு தான், ஏன் நம்ம ரன் பண்ணுற திருமண வாழ்க்கையே ஒரு டீம் ஒர்க்கு தான். ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு டீம் ஒர்க் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இந்த இந்த இன்சிடென்ட் ஒரு மிகப்பெரிய பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஒருத்தன் வந்து நெருப்பை இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துட்டே இருக்கான், மலை உச்சியில் இருக்கான், இன்னொருத்தன் சமையலுக்காக நெருப்பை வச்சிருக்கான், இன்னொருத்தன் விவசாயம் பண்ணுறான், இன்னொருத்தன் போயிட்டு ஒரு கடற்பறவை பிடிச்சி தண்ணிக்காக எடுத்துகிட்டு வர்றான், இன்னொருத்தன் மீன் பிடிக்கிறான். இப்படி எல்லாருமே டீமாக ஒர்க் பண்ணதுனால தான் சக்ஸஸ் கிடச்சிருக்கு. இன்கேஸ் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தால், இல்லை நீங்கள் what ever it is ஒரு ஒர்க் பண்ணால் கூட ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வரலாம். டீம் ஒர்க் அப்படிங்கிறது சக்ஸஸ்க்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ஆறு ஸ்கூல் பசங்களோட ஸ்டோரி கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியாகவும் ஒரு எமோஷனல் ஸ்டோரியாகவும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாழ்க்கையை நம்ம தைரியமாக எதிர்கொள்றதுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் நம்மளுக்கு ரொம்ப தன்னம்பிக்கையாக இருக்கும். இந்த ஆறு பசங்கள் அந்த சர்வைவல் அந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.